நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. 2025 மார்ச் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள் என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் 12 ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்கும், அவங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கைகள்லாம் நேரங்காலங்கள்லாம் அமையுமா, அவங்க இன்னல் துன்பங்கள் விலகி போகுமா, அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகுமா, குறையில்லாம இருக்கிறது மகாலட்சுமியோடைய அமைப்பும் அந்த வடபழனி முருகனுடைய அமைப்பும் எப்படி இருக்குது. முருகா 1 2 3 4 5 6 7 உளுந்திருக்கு. 7 உளுந்தாவே நீ யோகக்கார் தான். பொதுவாக சோழியில் வந்து 2 4 6 8 10 12 தான் உழக்கூடாது. 7 உளுந்திருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான ஒரு மாதம். கொடுத்த கடன் திருப்பி வரும். வீட்டில் சுபகாரியங்கள் சித்திரை மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரும். வீடு வாசல் வாங்கக்கூடியவங்க, கார் வண்டி பங்களா வாங்கக்கூடியவங்களுக்கும் இது யோகமான ஒரு மாசமும் கூட. தொட்டதும் விளங்க போகுது.
பெரிய பெரிய சுபகாரியங்கள் பண்ண போறீங்க. சொல்ல போனா அரசியல்ல பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வருஷம் யோகமும் கூட. 7 குறையில்லாம வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. மனைவி மக்களோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கடன் வாங்கியிருந்தாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கள் உழுந்திருக்குது. தொட்டதெல்லாம் விளங்குயா. மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரம். மகேஸ்வரனை போல வாழலாம். பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. திருப்பதி போங்க, திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க, சென்னையில இருக்க வேண்டிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்படி யோகங்கள் அடைஞ்சக்கூடிய மேச ராசிக்கு இந்த மாதம் பொன்னான மாதம்தான். இருந்திருந்தாலும் அடுத்த வரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சிக்கு மேல உங்களுக்கு விரய சனி. நகை நட்டு வாங்குறதுக்கு விரயம் பண்ணுங்க, காரு வீடு பங்களா வாங்குறதுக்கு விரயம் பண்ணுங்க. நோய்க்கு காசு கொடுத்தீங்கன்னா வராது. காசை ரெட்டி பார்க்கறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா வராது. எங்கேயாவது 2 ரூபா வட்டிக்கு வாங்குது 3 ரூபா வட்டிக்கு கொடுக்கலான்னு வட்டிக்கு வாசிக்கு கொடுத்தாலும் வராது. ஆனால் யோகமான நேரம் வந்திருக்கு, பிடிச்சிக்குங்க உங்க குலதெய்வத்தை. குறையில்லாமல் இருக்கக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு மாசமும் இருக்கு. குறையில்லாம வரணும் மேசராசி அன்பர்கள். பொதுவாகவே விரய சனின்னு சொல்லக்கூடியது உங்க ஜாதகத்துல இன்னைக்கு இருக்கு. ஏதாவது காசு பணத்தை எங்கே கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இருக்கிற காசை சிறப்போடு வச்சு தானமும் தவமும் பண்ணி வந்தீங்கன்னா, இல்லை அரசியல்ல பிரவேசம் பண்றதுக்கு போட்டீங்கன்னா கூட ஜெயிச்சிடலாம். மற்றபடி பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பணமும் விரயமாகும், நோய் வரும். 50 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய், தேவையில்லாத சர்ஜரி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இடுப்புக்கு கீழே பலம் இல்லாத ஒரு நேரங்காலங்கள் வருது. ஆக்டிவா இருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, உடம்ப வளருங்க. ஜிம்முக்கு போறீங்க இல்லையோ, வாக்கிங் போங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா விரய சனி வராது. விரய சனின்னு கேட்டால் கார் வாங்கியிருப்போம், ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது ஒரு விரயம். தான் உடம்புக்கு ஏதாவது ஒரு நோய் நொம்பலம் வந்துருச்சுன்னா அந்த நோய்க்கு செலவு பண்ணால் விரயம். மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தாலும் அதுக்கு காசு பண்ணாலும் விரயம். விரய சனி உன் குடும்பத்துக்கு சூனியம் இருக்கும். மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு சூனியம் இருக்கும். சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியே உனக்கு சூனியம் பண்ணுவான். ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. இல்லை உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து அதை தெளிவு பண்ணி பக்குவம் பண்ணீங்கன்னா மேசராசிக்கு எந்த குறையும் வராது. மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் 1 கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, MES road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது 5 எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா 5 எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, 5 எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.